தமிழ் குரல், கம்பீரமான தமிழ் குரல். டெல்லியில போய் பாராளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்தில் ஏறி நின்று மோடியின் முன்னாடி மீசையை முறுக்கி நான் தமிழன்டா, தமிழ்நாட்டுக்கு மேல யாராலையும் எந்த விதமான கெடுதலையும் உருவாக்க முடியாதுன்னு சொன்ன எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் இதோ உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். தோழமை கட்சியை சார்ந்த அன்பு உறவுகளுக்கு மனம் நிறைந்த நன்றி, மனம் நிறைந்த நன்றி. எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா இதோ உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் முரளிதரன் அவர்களின் தலைமையில அதிமுக அன்பு உறவுகளுடைய வரவேற்பு. எழுச்சி தமிழ் அண்ணன் திருமா, அண்ணன் திருமா. மைக் ஆஃப் பண்ணுங்க. அந்த ரேடியோ செட் ஆஃப் பண்ணுங்க. ரேடியோ செட், அந்த ரேடியோ செட் ஆஃப் பண்ணுங்க. ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் ஏ.எம். முரளிதரன் அவர்கள் இந்த மக்களுடைய வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் திருமா, எழுச்சி தமிழர் திருமா. இன்னும் கொஞ்சம் முன்னாடி வரணுமா? போதுமா? போது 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 போது. பரவாயில்ல. என்னப்பா பேரு பேர் வச்சேப்பா? அண்ணன் திருமா, எழுச்சி தமிழர் திருமா, தலைவர் திருமா, நாடாளுமன்ற உறுப்பினர் திருமா, நமது திருமா. இதோ திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு மூன்றாம் பானை. முன்னலை செல்வர்
இப்போது மாலை அணிவிப்பார். அம்பேத்கர் திருவுருவ சிலை திருவுருவ படத்திற்கு. நமது சின்னம், நமது சின்னம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னம், காங்கிரஸ் பேரியக்கத்தின் சின்னம், இடதுசாரி கட்சிகளின் சின்னம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சின்னம், மனிதநேய மக்கள் கட்சியின் சின்னம், மக்கள் நீதி மையத்தின் சின்னம், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சின்னம். நமது சின்னம் விடுதலை சிறுத்தைகளின் சின்னம். அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் தங்க ஆனந்தன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் பூபாலன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேலிட பொறுப்பாளர்கள் தூக்கா விடுதலை செழியன், வாக்கா செல்லப்பன், மக்கள் நீதி மையத்தின் பொறுப்பாளர் விக்ரமன், ஒன்றிய அவைத்தலைவர் திமுக கண்ணப்பன், ஒன்றிய துணை செயலாளர் சி.டி. ராஜவேல், ஊராட்சி மன்ற தலைவர் சக்கரவர்த்தி, ஒன்றிய செயலாளர் பாவாக ஆண்டவர் செல்வன், சிபிஎம் ஒன்றிய செயலாளர் வெற்றி வீரன், காங்கிரஸ் சக்கரபாணி, காங்கிரஸ் ராமலிங்கம், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கே ராமலிங்கம், சிபிஐ ஒன்றிய செயலாளர் பால்ராஜ், வட்டார செயலாளர் RBS CPI விசிக ஒன்றிய செயலாளர் காசிநாதன், ஒன்றிய தொகுதி செயலாளர் வெற்றிவேந்தன், ராகவன், அன்புக்கரசன், சுபாஷ், வெற்றிவேல் உள்ளிட்ட அலெக்சாண்டர் மற்றும் சண்முகமூர்த்தி,
மோகன், மணிகண்டன், அறிவழகன், வீரச்செல்வன், மணிமாறன், விநாயகமூர்த்தி, விஜயவளவன், சண்முகம் ஆகிய நந்தீஸ்வரமங்கலத்தை சார்ந்த தோழர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கடலூர் மாவட்ட அவைத்தலைவர் வட்டத்தூர் கோபாலகிருஷ்ணன் அவர்களே, திருமுட்டம் ஒன்றிய செயலாளர் பன்னீர்செல்வம், நந்தீஸ்வரமங்கலம் செந்தில்குமார், நந்தீஸ்வரமங்கலம் சிலம்பரசன், நந்தீஸ்வரமங்கலம் மகிமை தாஸ், நந்தீஸ்வரமங்கலத்தின் பொறுப்பாளர் RK Selvakumar ஆகிய தோழர்களே, மதிமுக மாவட்ட செயலாளர் AN Gunasekaran அவர்களே, MS Kandasamy அவர்களே, கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே மற்றும் கே பழனிவேல், பழனிசாமி, ரட்சகன், கோவிந்தவேல், கோவிந்தநல்லூர் ரட்சகன், இன்னொரு கோவிந்தநல்லூர் அண்ணனா, அன்புமணி, அருள்ஜோதி, ஸ்ரீதர், ராணிமுத்து, நமச்சிவாயம், வேல்முருகன், இமயராஜ், பாலையா, தமிழரசன் உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர் பெருமக்களே, நம்மோடு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக பொருளாளரும் அண்ணன் MRK அவர்களின் அன்பு மைந்தருமான MRKP கதிரவன் அவர்களே மற்றும் தோழமை கட்சிகளை சார்ந்த முன்னோடிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களின் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல. இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு நாம் நடத்துகிற ஒரு அறப்போர். இங்கே இஸ்லாமிய சிறுபான்மை மக்களுக்கும் கிறிஸ்தவ சிறுபான்மை மக்களுக்கும் பெரும் அச்சுறுத்தலாக கடந்த 10 ஆண்டு கால ஆட்சி நடந்தது. அது மட்டுமில்லாமல் அனைத்து தரப்பு மக்களும் கடுமையாக பாதிக்கப்படும் வகையிலே GST வரி விதிப்பு, 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு பணமதிப்பு இழப்பு, விலைவாசி உயர்வு எளிய மக்கள் தொட முடியாத உயரத்திற்கு போய்விட்டது. மோடி பிரதமராவதற்கு முன்பு 400 ரூபாயாக இருந்த சமையல் எரிவாயு இன்றைக்கு 1200 ரூபாயாக உயர்ந்திருக்கிறது. வட இந்தியர்கள் எல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு வந்து கூலி வேலை செய்து பிழைக்கக்கூடிய அவலம். இப்படி எண்ணற்ற அவலங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். ஆனால் அவருடைய நண்பர் அதானி என்பவர் மட்டும் உலக பணக்காரர்களின் வரிசையிலே 4வது இடத்தை பிடித்திருக்கிறார். அவருடைய நண்பர் அம்பானி என்பவர் 10வது இடத்திலே இருக்கிறார். அப்படி நண்பர்களை வளர்ப்பதற்குத்தான் இந்த ஆட்சி அதிகாரத்தை அவர் பயன்படுத்துகிறாரே தவிர மக்களுக்கான ஒரு ஆட்சியை அவர் நடத்தவில்லை. எனவேதான் தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு எல்லையோடு தன் தேர்தல் களத்தை சுருக்கிக் கொள்ளாமல் ராகுல் காந்தி அவர்களோடு இணைந்து தேசிய அளவிலே ஒரு தேர்தல் வியூகத்தை அமைத்து இன்றைக்கு பாஜக பாசிச அரசை வீழ்த்துவதற்கு போராடி கொண்டிருக்கிறார். அவருக்கு துணை நிற்க வேண்டியது நம்முடைய கடமை.
இந்த தேர்தலில் 40 தொகுதிகளிலும் நானே போட்டியிடுகிறேன் என்று தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார். அப்படி என்றால் சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளரும் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான். அவரை வெற்றி பெறச் செய்யுங்கள், அவருடைய கரத்தை வலுப்படுத்துங்கள். அப்போதுதான் ராகுல் காந்தியின் கரமும் வலுப்பெறும். ராகுல் காந்தி அவர்களும் தமிழக முதல்வர் அவர்களும் இணைந்தால்தான் பாசிச பாஜக அரசை வீழ்த்த முடியும். ஆகவே மீண்டும் மோடி பிரதமராக கூடாது, பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது. மோடி மீண்டும் பிரதமரானால் ரேஷன் கடைகள் இருக்காது. மோடி மீண்டும் பிரதமரானால் 100 நாள் வேலை திட்டம் இருக்காது. மோடி மீண்டும் பிரதமரானால் இடஒதுக்கீடு இருக்காது. மோடி மீண்டும் பிரதமரானால் இந்திய அரசமைப்பு சட்டமே இருக்காது. இந்த ஆபத்திலிருந்து நாட்டு மக்களை காப்பாற்ற உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம்.
சும்மா அதிர்ந்தோம், ஓங்கி செல்ல உறக்க செல்ல நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், அண்ணன் திருமாவுடைய சின்னம், தளபதி ஸ்டாலினுடைய சின்னம், வேங்கை மைந்தருடைய சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நம்ம அக்கா சுந்தரவல்லி தெரியும் உங்களுக்கு, சங்கிகளுக்கு பிடிக்காது. அக்கா சுந்தரவல்லி வந்திருக்காங்க. ஒரே ஒரு வரி, ஒரு வார்த்தை.
நமது சின்னம், நமது சின்னம், அண்ணா திருமாவின் சின்னம், வெற்றியின் சின்னம், பாட்டாளிகளின் சின்னம், விவசாயிகளின் சின்னம். போடுங்கம்மா ஓட்டு.
வெற்றி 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 வெற்றி. பாட்டு பாட்டு அண்ணன் வெளியே போயிட்டு வரவா? அண்ணனை வழிக்கு சொல்லாமா? அண்ணன் தைரியமா போலாமா? Super super. April 19ஆம் தேதிக்கு சாமி கும்பிடுறோம். அப்பா கிட்ட, அம்மா கிட்ட, பெரியப்பா கிட்ட, சித்தப்பா கிட்ட, மாமா கிட்ட, அத்தை கிட்ட போய் சாமி கும்பிடுறோம். பானை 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 பானை, நாட்டை காக்க பானை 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 பானை. சோழதரம் புள்ளியில பாட்டு பாட்டு, ஒரே ஒரு நிமிஷம் பாட்டு பாட்டு, ஒரு நிமிஷம் பாட்டு பாட்டு. கொடையூர், வட்டத்தூர், நந்தீஸ்வர மங்கலம் எல்லா பகுதியிலிருந்தும் வந்திருக்காங்க. தங்கச்சி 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 உள்ள உள்ள எங்க அமிர்தமணி எங்க கண்ணா எங்க நீ? வா வா வா. சரி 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 சரி. கொடையூர், வட்டத்தூர், நந்தீஸ்வரமங்கலம் ஆகிய கிராமங்களுக்கு வருகை தந்திருக்கிற அன்பு உறவுகளுக்கு நன்றி நன்றி நன்றி. மணவாளன் முன்னாடி போங்க. மணவாளன் போய் முன்னாடி அவங்களுடைய பிரச்சனை என்னன்னு கேளுங்க. நமது சின்னம் இன்னும் பல ஊருக்கு போனா 2 மணி நேரம் தாமதமா போயிட்டு இருக்கலாம். 2 மணி நேரம் தாமதமா போயிட்டு இருக்கலாம். அன்பு உறவுகளே, கட்டாயமா வெற்றி விழாவில் ஒரு ஊர் ஊரா ஊர் ஊரா வரலாம், தெரு தெருவா வரலாம். இன்னைக்கு ஒரே ஒரு நாள். உங்களுடைய அன்பு, உங்களுடைய பாசம், உங்களுடைய ஒத்துழைப்புக்கு நன்றி.